ஏய் மேலே பாரு, பா இருங்க மேலே பாரு. ஸோ ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏலகிரி வந்திருக்கோம். ஸோ டே 2. இன்றைக்கி வந்து மயில் பாறை வந்து சும்மா நம்ம ப்ரௌஸ் பண்ணி பார்த்ததில் ஏதோ ஜலகம் பாறை, மயில் பாறை அப்படின்லாம் வந்தது.
Water falls.
So அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மயில் பாறை இது வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தானே சிக்கி?
Say yes.
So இன்றைக்கி வந்து மயில் பாறை போகிறோம். ஸோ இப்போ தான் ஹோட்டல்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ போக போக எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்மளும் ஒரு 2-3 ஷார்ட்ஸ் பார்த்தோம், நல்லா இருந்தது. ஸோ அதனால் மயில் பாறை ட்ரை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு.
ஓகே சொல்லு.
ஓகே சொல்லுங்கள்.
ஓகே பாய் சொல்லு. Bye.
Okay
Come let's go. Go. எங்க எப்படி போவீங்க கார்ல?
go.
பூம் பூம் சொல்லுங்க.
Yes, so start பண்ணியாச்சு. என்ன பாறைப்பா?
மயில்பாறை ஃபால்ஸ்.
மயில் பாறை ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்குது, ஃபுல்லாக ஃபார்மிங் அந்த மாதிரிலாம் இருக்குது. டிரைவிங்க்கு இது ஒரு நல்ல பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம், லாஸ்ட் இயர் கூட வந்திருந்தோம். பட் ஆனால் லாஸ்ட் டைம் நம்ம பெருசாக எங்கேயும் போகலை. வெறும் ஃபண்டாரா பார்க்கு, அங்கே இருக்கிற போட்டிங் ஹவுஸ் அதோட விட்டாச்சு. ஸோ இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம போகணும் அப்படின்ட்டு நினச்சோம். இந்த ரெசார்ட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம்ல, ஏஜிஎஸ் ரெசார்ட்.
ஏஜிஎஸ் ரெசார்ட் அப்படின்னு.
அவங்க ஏதோ தீம் பார்க் மாதிரி அங்கே இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க போல்.
ஆமாம்
இன்னும் முடியலை. முடிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக அங்கே போய் பார்க்கலாம்.
ஆமாம்,
ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மயில்பாறை ஃபால்ஸ். ஸோ எப்படி இருக்குன்னு தெரில.
ரோடு தான் இங்கே மேட்ரு. ரொம்ப ஒத்தடி பாதை மாதிரி தான். ஒரு வெஹிக்கிள் தான் போகிறது, இன்னொரு வெஹிக்கிள் ஆப்போசிட்டில் வந்தால் காலி. ஸோ அந்த மாதிரி தான் இடமும் ரொம்ப நல்ல ஒரு பிளேஸ். ட்ரைவ் பண்ணுறது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான், ரொம்பவே நல்லா இருக்குது.
ஆமாம், வியூலாம் சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நமக்கு அந்த மவுண்டன்ஸ் வியூலாம் சூப்பராக இருக்குது.
மவுண்டைன் வியூ மாதிரிலாம்
பார்ப்போம், நம்ம ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம்.
எப்படி இருக்குன்னு தெரியல.
சிக்கி தான் எக்ஸைட்டடாக இருக்கார் இதில்.
ஆமாம், அவர் பயங்கர ஹாப்பியாக இருக்கார் அவர்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதோ பாருங்க.
அவர் தான் என்ஜாய் பண்ணுறாரு full and full.
yes, So views, இந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது ஆக்சுவல் ஃபுல்லாக மவுண்டெயினு.
ஆமாம், ஸோ செம்ம வியூ. இதை விட நம்ம மேலே ஏறும் போது நைட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நைட்டு 12 மணிக்கு தான் நாங்கள் ஏறினோம்.
ஆமாம், மலையில் ஏறினது அப்படி தான் செம்மையாக இருந்தது. ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. Which mean park பண்ணிட்டோம் ரொம்ப கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் இப்போது நடந்து போயிட்டுருக்கோம். லைக் ட்ரெக்கிங் மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வாட்டர் ஃபால்ஸ் நம்ம போயிட்டு will see how it is.
அங்கே அம்மா வந்து ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லை, நடந்து போயிட்டுருக்காங்க. ஆமாம் தானே சிக்கி? சே எஸ் எஸ். அப்பாக்கு ஒரு முத்தா, அப்பாக்கு ஒரு முத்தாப்பா. டே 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 அப்பா கொரியர் முத்தா. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே ஒரு வீடியோ பாரு. சிக்கி ரீ சி அப்பாக்கு ஒரு முத்தா. இவர் எப்போ வீடியோ கால் வர்றாரோ அப்போ முத்தெல்லாம் தரமாட்டார் அவர். ஸோ எல்லோரும் போயிட்டுருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது.
பிடிக்கவா கையை?
பொறுமையா. ஓகே, லைடன் அப்போ.
ரொம்ப பொறுமையா வாங்க. கை பிடிச்சிட்டு கூட வாங்க. ஆமா, அதான் கரெக்டா இருக்கும்.
ஸோ நடக்க முடியாமல் நடந்து இந்த ஃபால். ஸோ ஒரே காட்டுப்பகுதினா இதான் போல். சீரியஸ்லி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போஷர். ஸோ எஸ், ஃபுல்லாக எங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தடி பாதை தான், இதெல்லாம் நடந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்போது இங்கே பேர் சிக்கி வந்து பிகேம் ஸோ டல் ஆக்சுவலி. ஒரு மாதிரி ரொம்ப இதுவாகிட்டார். அங்கே அங்கே அப்போ ஏ ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு நான் தான் தூக்கி வச்சுருக்கேன். ஆமாம், நான் தானே தூக்கி வச்சுருக்கேன் ஃபுல்லாக.
வெயிட் இறந்து.
ஆமாம் ஆமாம். ஏய் மேலே பாரு, பா இருங்க மேலே பாரு.
வா, பிள்ளைய வச்சுட்டாங்க, நீனு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க.
அம்மா
எவ்வளோ பெரிய சிலம்பி
எத்தனை இருக்கு?
நிறைய இருக்குல்ல.
ஆஹா, இதுதான்யா ட்ரெக்கிங்கு. ஏய் ரொம்ப கேர்ஃபுல் அப்போ.
மேலதான் கொஞ்சம்.
இல்லையா ஏன் சாமி? வா போகலாம் நம்ம. எஸ் அப்போ அங்கே ஒரு ஹாய் சொல்லு. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபால்ஸ்குள்ளே வந்துட்டோம். பத்திர பத்திரமா, என் ஆத்த கீழே விழுந்துருப்பா.
பொறுமையா.
அப்போ ஏ almost we came to end. அந்த ஃபால்ஸ் சவுண்டு கேட்குது. சாரி டயர்ட் ஆகிட்டு தண்ணி குடிக்கிறாரு. சிக்கி ட்ரிங்க் வாட்டர். இங்கேயும் நிறைய ஸ்பைடர்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக கேமராவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, ஆனால் அது ரொம்ப பெருசு. எனக்கும் இந்த ஸ்பைடருக்கும் ரொம்ப லாங்கு. அப்போவே அது அவ்வளோ பெருசாக தெரியுது. சரி ஓகே, அவங்க போயிட்டாங்க, நம்ம போகலாம். அத்தாடி எம்மா பெருசு.
பயமாக இருக்குது. ஜும்மா அதெல்லாம் எப்படி இருக்கும். அப்புறம் அந்த மம்மி படம், அம்மு டக்குன்னு ஒரு அள்ளு விடுது. அப்பா ஃபுல்லாக ஸ்பைடர் தான். So we should be very careful. So எல்லாருமே ரொம்ப டயர்டாகிட்டு உக்காந்தாச்சு. டேக்கிங் டீப் உட்காரணுமா? ஆல்ரெடி ஏறினதுலேருந்து இப்போ வரைக்கும் உட்காந்துட்டு தான் இருக்கார். இருந்தாலும் உட்காரணுமா? ஆமாம் ஆமாம். இங்கே இரு கேமரா. இப்போ கொன்று சொல்லுப்பா, கொன்று சொல்ல அப்பு.
சொல்லு, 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 சொல்லு.
அப்பாக்கு ஒரு முத்தா, முத்த ப்ளீஸ்.
அதுக்கும் அங்கிட்டும் போகணும்னு சொன்னாங்கல்ல இந்த பசங்க.
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லோரும் 2 பேர் 3 பேர் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் தான் கரெக்டான ரூட்டா அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் அப்படியே நடந்து வந்துட்டேன். ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். கடைசி வரைக்கும் ஃபால்ஸ் எங்கே இருக்குது, நம்ம போகிற ரூட்டு கரெக்டாக அப்படின்னே தெரியல. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ட்ரெக்கிங் தான் நினைக்கிறேன். மலையோட உச்சியில் இருக்கேன், அது மட்டும் தெளிவாக தெரியுது. உடனே வாட்டர் ஃபால்ஸ் எங்களுக்கு மட்டும் ஒரு ஃபேமிலி போனாங்க. அந்த ஃபேமிலி எங்கன்னே தெரில, ரொம்ப தூரம் போயிட்டாங்க போல். ஆக்சுவலி எல்லோரும் ஒன்றா தான் டோக்கன் போட்டோம், ஆனாலும் பறந்து போயிட்டாங்க. வழி போயிட்டே தான் இருக்குது, ஆனால் போயிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, நம்ம வேணால் ஃபேமிலியை மறுபடியும் கூப்பிட்டு வரலாம். எனக்கு தெரிஞ்சு என்னடா வந்த வழியே காணோம். போனோம், ரொம்ப தூரம் மறுபடியும் போனோம். வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து தப்பான ரூட்டுக்கு போயிட்டோம். அதுவும் ரொம்ப தூரம் போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம் அது தப்பான ரூட் அப்படின்னு. ஸோ அதனால் ரிட்டன் ஆயிடல முடியல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கும்போது அம்மா டமோர்னு விழுந்துட்டாங்க. அம்மா விழுந்ததும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்தோம். அங்கே இப்போ வர வழியில் ஒருத்தவங்க கரெக்டாக வந்தாங்க. அவங்க ஒரு ஸ்டிக்கை வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஸ்டிக்கை பிடிச்சி நடந்துகிட்ருக்கு. பைத்தியக்காரி ஃபால்ஸை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ரூட்டு ஒன்று சொன்னாங்க. அதனால் இப்போ வாட்டர் ஃபால்ஸுக்கு மறுபடியும் போயிட்டுருக்கோம். ஸோ இதை வந்து சீரியஸ்லி வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல ட்ரிப் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ சீதர் கேமரா தலைவர் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஊத்தாச்சு. பயங்கர ஸ்வெட்டு. ஆக்சுவலி எனக்கே ஃபுல் ஸ்வெட்டு தெரியும்னு நினைக்கிறேன். தலைவர் ஃபுல்லாக என் கூட தான் இருக்கார் மலை ஏறும்போது இறங்கும்போது. So was happy only. So இதில் ஒரு ஃபேமிலி போகுது அப்படியே அப்படி நாங்களும் போயிட்டுருக்கோம். Okay done. ஆ ஆ
ஆக்சுவலா இந்த சைடு தான் ரொம்ப இதுவா இருக்குல்ல, அது கொஞ்சம் இதுவா இருந்தது.
எது அது ரொம்ப டேஞ்சராக இருந்த மாதிரி இருந்தது. சேஃப் மாதிரி இல்லை.
இது சேஃப் மாதிரி இருக்கா?
பொறுமையாக நடக்கணும். ஸோ ஹாய் கைஸ், கடைசி வரைக்கும் எங்களால் வாட்டர் ஃபால்ஸ் போக முடியல. போக முடியலன்னா அது வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்து இங்கே பார்ட்டியும் ரொம்ப வீக் ஆகிடுச்சு, மேடமும் டயர்ட் ஆகிட்டாங்க. சிக்கி போகலாமா? சிக்கியை வந்து காருக்கே வச்சுட்டு போகலாம் போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டான்.
அவர் கார் கீ வச்சுட்டு ரெடியா இருக்காரு.
ஸோ கடைசியாக நாங்கள் பார்த்த ஒரு குட்டி ஃபால்ஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இதுதான் குட்டி ஃபால்ஸ். ஃபால்ஸ் எல்லாம் இல்லை, பாண்டு, அதாவது எப்படி சொல்கிறது, எப்படியோ வச்சுக்கோங்க.
ஃபால்ஸ் இல்ல, அது ஸ்டாக்னன்ட் வாட்டர் பாண்ட்.
இதான் நாங்கள் கடைசியாக பார்த்தது. உள்ளே வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப தூரம் உள்ளே வந்தோம். அதில் பார்த்த ஒரு சின்ன நீர்
ஸோ கடைசியாக நாங்கள் பார்த்த ஃபால்ஸ் இதுதான். ஸோ பார்த்தீங்களா, வெறும் பாறையில் சும்மா அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்கிறத தான் பார்த்தோம். ஆக்சுவலாக ராங்கான ரூட்டில் வந்ததுனால இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ கடைசி வரைக்கும் ஃபால்ஸை பார்க்கவே இல்லை நாங்கள். அந்த சைடு, ஆமாம், அந்த சைடு வந்து குட்டியாக ஒரு இது மட்டும்தான் இருந்துச்சு, ஓட மாதிரி.
எங்களால் பார்க்கவே முடியல. இங்கே கடைசியில் அம்மா விழுந்தோம், பார்க்கலான்னு முயற்சி பண்ணி கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியாமல் போயிடுச்சு. So we are returning very sadly. வர வழியில் கொஞ்சம் ஒரு எங்கே பாருக்கு, இந்த ட்ரெஸ்ஸு தம்பியோட ட்ரெஸ்ஸு நான் அப்படியே வர வேகத்தில் விட்டுட்டேன் போல். ஆமாம், நல்ல வேலை ட்ரெஸ் இங்கே தான் இருந்திருக்கு. ட்ரெஸ் எடுத்தாச்சு. எஸ், வா, இங்கே சிட். அம்மாடியா, சிக்கி, see here, very nice. ஊ, கடைசியில் எல்லாரும் நாங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா விழ வச்சு
எல்லாம் விழுந்து
ஐயோ செமையா விழுந்துட்டாங்க, பயந்தே போயிட்டேன் நான்லாம்.
வந்தது தான். ஆமாம், நான் செத்து போயிட்டா போல அப்போல.
அப்படிலாம் இல்ல, அடிபட்டிருக்கோம் தலை ஜஸ்ட்.
ஏன்னா போன வருஷம் இதே செப்டம்பர் மாதம் இதே நாள் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க.
ஆமா, ரொம்ப சீரியஸா.
இதே அடுத்த வருஷம் அதே டேட்டில் மறுபடியும் விழும்போது எங்களுக்கு அது மட்டும் தான் ஞாபகம். அம்மா, உங்களுடைய விழுந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி மக்கள்கிட்ட சொல்லுங்கம்மா. இருங்க இருங்க இருங்க, நான் ஃப்ரண்ட் கேமரா எப்படி ஃபீல் பண்ணீங்க? மலையிலேருந்து கீழே விழுந்தது நல்லா இருந்ததா, எப்படி இருந்தது?
அவ்வளோதான் நினச்சேன்.
அவ்வளோதான் நினச்சிக்கிட்டா?
மண்டையில் அடிபட்டுரும், கால் எதுனா ஆயிரும், நடக்க முடியாது அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ
வர முடியலையே அப்படின்னு ஒரு மனசு கஷ்டம், போக முடியலையே.
வர முடியலையாண்ணா? ஆ சரி.
இதுக்கு மேலே ஒன்றும் கேட்க.
சரக்கடிமா, லைட்டாக ஆல்கஹால் தான். அப்பு
இதுக்குதான் குடுக்காத என்ன,
அச்சோ, ஏன் அப்பு?
வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம், அவ்வளவு தூரம் போனோம்.
வேணாம் வேணாம்.
சரி அம்மா, லாஸ்ட்டாக வந்து உன்னுடைய கருத்து சொல்லுமா மக்களுக்கு.
என்ன கருத்து சொல்றது?
எதனா சொல்லி தொலைமா, கேமரா வச்சுருக்கேன்ல,
நான் விழுந்ததை சொல்ல முடியும்.
அதான் சொல்லு.
இவ்வளோ நாளாக விழுந்து திருப்பி நல்லாயி வீட்டுக்கு போகிறேன். நன்றி.
இது எப்போவுமே இப்படி தான் ஃபன் பண்ணிட்டே இருப்பாங்க, ஃபன் மம்மி. ஆமாம், ஸோ இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஸோ வாஸ் நைஸ் ஆக்சுவலி. இல்லை ட்ரெக்கிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சுவாரஸ்யமாக. Chikki, how do you feel?
Happy Appu, happy happy Dodo சொல்லு.
ஹாப்பி டோடு. அப்போ தவழுந்தாங்க ஹாப்பி டோடு சொல்லுவா.
ஃபால்ஸு ஃபால்ஸு சொல்லிட்டு கடைசியில் இந்த குட்டி நதியில் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணுற நிலமையாயிடுச்சு. செம சில்லுன்னு இருந்துச்சு, ரெஃப்ரெஷிங்காக இருந்தது அந்த வெயிலில் அலைஞ்சதுக்கப்புறமா.
சில் சில். சிக்கி ஃபிஷ். இவர் எவ்வளோ ஃபிஷ் பாப்பா, குட்டி குட்டி ஃபிஷ்.
ஐயே காலா. ஸோ இதுக்கப்புறம் கடைசியில் அம்மா வந்து பார்த்தோன்னா இந்த தண்ணியில் தான் அவங்க கால் வைக்கணும் அப்படின்னு இருந்தது. இந்த தண்ணியில் கால் வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த காலில் அந்த ஃபிஷ்ஷஸ், நம்ம வந்து சென்னையில் நல்லா ஃபிஷ் தெரப்பின்னு சொல்லிட்டு பண்ணுவோம்ல, அது அங்கே நேச்சுரலாகவே நடந்தது. நிறைய மீன் வந்து அவங்க காலில் வந்து இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக அது. ஸோ ஹாய் கைஸ், நம்ம எவ்வளோ வந்து நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணி கடைசியில் இந்த நீர் வீழ்ச்சியை பார்க்க முடியல. சரி, என்னதான் அப்படி இப்படி கஷ்டப்பட்டு கடைசியில் மேலே வந்தாலும் இப்போ நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஒரே இடத்துல தான் வெயிட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வண்டி எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கிறுக்கு கூமுட்டை வந்து வண்டியை நடுவில் நிறுத்திட்டானா. ஸோ அதனால் அந்த வண்டி எப்போ எடுக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம வீட்டுக்கு போக முடியும். இதனால் நாங்கள் 3 பேரும் கொலை காண்டில் இருக்கோம். ஆனால் நம்ம ஆள் வந்து ஹைப்போட உச்சக்கட்டத்தில் இருக்கார். ஸோ சிக்கே அப்பு சி here.
சிக்கி ஹாய் சொல்லு.
So அவர் மட்டும் உச்சக்கட்டத்தின், சாரி, அது என்ன இப்போ இது சொல்லுவாங்களே, அதாவது மகிழ்ச்சியின் உச்சக்கட்டத்தில் இருக்கார் அவர். பாருங்களேன், ஜாலியாக கிஃப்ட் டாடி.
இப்பெல்லாம் மண்ணில் விளையாடி இருப்பானா அவன்?
ஸோ இந்த மாதிரி அவர் ஜாலியாக இருக்கார். என்ன பண்ணுறது, ஜாலி ஜாலியாக அவர் வேறு ஜாலி ஜாலின்றாரு. ஸோ வேர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
கார் போய் காட்டினியா?
வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வராதிங்க, தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க. நீங்கள் என்ன நினைக்க, what is your experience? Tamizha ஒவ்வொருத்தர் சொல்லுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளெல்லாம் நல்லா தான் இருந்தது. ட்ரெக்கிங்கு ஃபால்ஸ் பார்க்கல. என்ன இப்போ கார் எடுக்க முடியலையே.
அம்மா, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுமா கீழே விழுந்திருக்கீங்க.
ஆமாம், கீழே விழுந்ததே மிச்சம். வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வண்டி இல்லாமல். வண்டி வேற வராங்களே அந்த பஸ்ஸில்.
தெரியல.
கீழே கார் அவங்க தானே.
இன்னைக்கு vlog வந்து முடிஞ்சது. ஸோ அடுத்த vlogல வந்து உங்களை மீட் பண்ணுறோம். அன்டில் then சொல்லுங்கள். பாய் பாய். சிக்கி சே பாய். சிக்கி சே ஏய் சிக்கி.
சிக்கி அங்க பாரு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு அழகி.
பாபா பாய் சொல்லு.
டேக் கேர். இங்கே பாரு, அப்பாவை பாரு. Say bye. Okay bye. Love you. Say say see the screen and say. ஃபோனை பார்த்து சொல்லு. ஃபோனை பாரு. லவ் யூ சொல்லு.
லவ் you சொல்லு.
ஓகே. சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டார். டயர்டாகி கேக்கு சாப்பிட்டுட்ருக்காரு. ஹோம்மேடு ஜெக்ரம்ஸ் தெரியும்ல, ஜெக்ரம்ஸ் வழியாக செஞ்சது. ஸோ சார் அடித்து நொறுக்குறாரு. ஜெக்ரம்ஸ் ஓனர் அவங்க தான். அவங்க தான் ஜெக்ரம்ஸ் ஓனர். நாங்கள்லாம் கஸ்டமர். அப்பா ஆமாம். நல்ல வேளை பயந்துகிட்டே இருந்தோம், ஐயோ என்னடா அப்படின்னு. ஏன்னா மழை வர மாதிரி இருந்தது. கரெக்டாக கார் உள்ளே ஏறுறோம், மழை வந்துச்சு, எஸ்கேப் ஆகிட்டோம். ஸோ மயில்பாறை வேறு லெவலுங்க, வந்து பாருங்கள்.